நிலம், வீடு, சொத்து வரும் வழி, சேரும் நேரம். ஜாதக அமைப்பின்படி தற்போது நடைபெறும் கால நேரம், தசாபுக்திகள் ஒருவருக்கு எல்லா வகையான பாக்கியங்களையும் தருகிறது. திருமணம், குழந்தை பேறு, தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே யோக திசைகளால் தான் நமக்கு கிடைக்கிறது. சொத்து வாங்குவது, சொத்து சேருவது, சொத்தை விற்பது போன்ற அனைத்துமே ஜாதகம் கட்டங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடைபெறுகின்ற, இயக்குகின்ற, இயங்குகின்ற திசைகள் தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த கோச் கோச்சார அமைப்பு என்று சொல்லப்படும் கிரக பெயர்ச்சிகள் மூலம் மிக சிறிய அளவில் பயன்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு குரு பலம் வருவதால் திருமணம் எல்லோருக்கும் கூடி வராது. ராசிக்கு சனி நாளில் வரும்போது இடமாற்றம், ஊர் மாற்றம் இருக்கும். சொந்த வீட்டில் பால் காய்ச்சும் யோகம் உண்டு. ஏழரை சனி நடக்கும் பொழுது ஒருவருக்கு சுப பலன்கள் கிடைக்கும். தசாபுக்தி சாதகமாக இருந்தால் செல்வ சேர்க்கை, செல்வ யோகம் உண்டு. தொடர்ந்து சுப செலவுகளும் அதே நேரத்தில் சற்று அலைச்சல்களும் அனாவசிய செலவுகளும் சில மனக்கசப்புகளும் இருக்கத்தான் செய்யும். நிறை அதிகமாக இருக்கும்பொழுது குறைகள் நமக்கு அந்த பாதிப்புகளை பெரிதாக காட்டாது, தெரியாது. பொதுவாக ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து வீடுகள் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளில் ஒருவருக்கு சுப விஷயங்கள், நல்ல அம்சங்கள் கூடி வரும். இப்படிப்பட்ட சுபயோக சுபகால நேரங்களில்தான் ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள சிறப்பு வாய்ந்த யோகங்கள் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதாவது மாத்தூர்காரகன் சந்திரன் சதுர்த்த கேந்திரத்தை ஆள்கிறார். ஆகையால் சந்திரன் மூலம் உண்டாகின்ற சந்திராதி யோகங்கள் சொத்து அளிக்கும், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் கிரக அமைப்புகள் ஏராளமாக உள்ளன. அவற்றில் ஒன்று சந்திரமங்கல யோகம். அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்தில் மங்களன் என்ற செவ்வாய் இருப்பது. அதே போலவே சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் லக்னாதிபதி சம்பந்தப்படுவது. கோடிகளில் புரள குரு கேது சம்பந்தம் பெற்றிருப்பது. வீடு கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் உள்ளவர்கள் செங்கல், மணல், சிமெண்ட், கம்பி, வீட்டு வரைபடங்கள், உள் அலங்காரங்கள், பிளாட் போட்டு விற்பவர்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி விற்பவர்கள், புரோக்கர்கள், பேச்சுக்கள் மூலம் வியாபாரம் செய்பவர்கள், தரகு கமிஷன் பெறுபவர்களுக்கெல்லாம் இதை போன்ற கிரக அமைப்புகள் வேலை செய்யும் போது எல்லா வகையிலும் தொட்டது துலங்கும். மண் மனை பிராப்தம் கிடைக்கும். மண்ணில் செய்த முதலீடு பொன் பொருள் செல்வமாக பிற்காலத்தில் அவர்களுக்கு பயன் தரும். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், ஜாதகத்திலே உரிய காலகட்டத்தில் உரிய நேரத்தில் யோகமான திசைகள் வர வேண்டும். தசைகள் வந்தால்தான் அவர்கள் வாழ்க்கையிலே அந்த ஏற்றத்தை அவர்கள் காண முடியும். நன்றி, வணக்கம்.